யோ, யார் அந்த பொம்பளைய போட்டோ எடுத்தது? ஓ, பைனாகுலரா? ஆமா, நீங்க யாரு? Permission இல்லாம எஸ்டேட்டுக்குள்ள வரலாமா?
ம், இந்த எஸ்டேட் உங்களுக்கு சொந்தமா?
ஆமா, எங்களுக்கு தான் சொந்தம்.
ஆமா, யாரோ தியாகராஜன் ஒருத்தருக்குல்ல சொந்தம்னு சொன்னாங்க.
பத்திரத்துலதான் அவருக்கு சொந்தம், அனுபவிக்கிறதெல்லாம் நாங்க தான்.
ஓ ஓ, நீங்க தான் அனுபவிச்சுக்கிட்டு வர்றீங்களா?
ஆமா, அவர் தான் இந்த பக்கமே வரது இல்லையே. அது ஒரு மக்கு.
மக்கா
பின்ன என்ன, இவ்ளோ பெரிய அழகான எஸ்டேட்டை விட்டுட்டு டவுன்ல உட்காந்துட்டு பணத்தை என்றாரு. சரி சரி.
எஸ்டேட் அம்மா, நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், கோச்சிக்க மாட்டீங்களே?
எஸ் எஸ்.
தங்களுடைய பேரை நான் நான் தெரிஞ்சுக்கலாமா?
மீனா.
மீனா, மீனா பொம்மை.
யோ, என்னையா அது? என்ன பார்த்து பொம்மைங்கிறீங்க? நான் ஒண்ணும் பொம்மை இல்லை.
எஸ்டேட் அம்மா, என்னுடைய ஜீப் ரொம்ப தாகமா இருக்கு, இங்க எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
எஸ் எஸ் எஸ். ஓ, தண்ணியா? அதோ அங்கிருக்கு, போய் எடுத்துங்க.
Thanks.
No mention.
Oh, what a girl.
Meena, அவரை நம்பி நெருங்கி பழகிட்டு இப்ப என் நிலைமை நினைச்ச எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இது அப்பாவுக்கு தெரிஞ்ச உன்னை வெட்டி போட்டுருவாரு.
மீனா,
அப்பா,
நான் உங்க அப்பா இல்ல, உங்களை கொல்ல போற யமன். எனக்கு தெரியாம இந்த பார்வதி அவன் கூட நெருங்கி பழகி இருக்கா, அவனை கல்யாணமும் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை நீங்க நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து என்கிட்ட மறைச்சு வச்சு இல்ல அந்த ஆட்கூட்டான் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம். அவன் என்ன சொன்னா தெரியுமா? எஸ்டேட் கணக்கு பிள்ளை உனக்கு மானம் இல்லடா, மரியாதை இல்லடா, உனக்கு என் மகன் ஒத்தந்தானா மாப்பிள்ளை, ஊரெல்லாம் உனக்கு மாப்பிள்ளைக்கு தான் சொன்னான். இந்த வார்த்தைகள் கேட்கறதுக்கு தானா உன்னை பெற்று வா.
ஆத்திரப்பட்டு அக்கா ஒண்ணு செஞ்சிடாதீங்க.
நீங்களா முதலாளி? நான் என்னத்தை சொல்லுவேன் முதலாளி? எனக்குள்ள சொத்தெல்லாம் என் மானம் ஒண்ணுதான், அதுவும் போயிடுச்சு முதலாளி.
எல்லாம் எனக்கு தெரியும், எழுதுறீங்க. இதுதானே உங்க மூத்த பொண்ணு?
ஆமா முதலாளி, இவளைத்தான் அந்த ஆட்கொண்டான் மகன் ரகசியமா கல்யாணம் செய்துக்கிட்டான். இப்ப ஏத்துக்கு மறுக்கிறான், இருபத்தையாயிரம் ரூபாய் கொண்டு வாங்குறான். அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் முதலாளி? நான் எங்க போவேன்? மானம் போய் வாழறதை விட குடும்பத்தோட சாகிறத மேலும் துணிஞ்சிட்டேன் முதலாளி.
அதுதான் தெரியுது. கத்தி கீழே போடுங்க. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், இருபத்தி ஐந்து காகிதம், ஜஸ்ட் டுவெண்ட்டி Pieces of paper. அது உங்களிடம் இல்லை. அதனால் மஞ்சள் குங்குமத்தோடு தாயாகி வாழ வேண்டிய இந்த பெண் சாக வேண்டும். இந்த பெண்ணின் உயிரின் விலை இருபத்தி ஐந்து காகிதம். ஆண்டவா, இந்த நிலையை பார்க்க உனக்கே வெட்கமாக இல்லை? மிஸ்டர் முத்தையா, நீங்க கேட்ட அந்த காகிதம் என்னிடம் நிறைய இருக்கிறது, நான் கொடுக்கிறேன்.
முதலாளி, நீங்க என்ன சொல்றீங்க?
உங்கள் பெண்ணை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று சொல்கிறேன். நாளை காலை என்னோடு ஊருக்கு வாருங்கள், நான் பணம் தருவேன்.
முதலாளி, நீங்களே எங்க குலதெய்வம். முதலாளி, நீங்களே எங்க குலதெய்வம். உங்க குடும்பமே தர்மத்துக்கு பேரு போனது. ஆனா இந்த மாதிரி தர்மம் யாரும் எந்த காலத்திலும் செய்ததில்லை முதலாளி.
மிஸ்டர் முத்தையா, புகழ்ச்சியை நான் விரும்பாதவன். முதலில் உங்கள் பெண்ணின் வாழ்வு மலரட்டும்.
முதலாளி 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 முதலாளி,
Yes yes
நீங்க தான் முதலாளின்னு தெரியாம ஏதேதோ சொல்லிட்டேன்.
yes
நான் உங்களை மொக்கன்னு கூட சொல்லிட்டேன்ல.
yes
முதலாளி, நான் சொன்னதை தவறா எடுத்துக்க கூடாது.
yes
முதலாளி, நீங்க மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னதா என் மனசுக்கு நிம்மதி.
yes.
Thank you முதலாளி.
You are welcome. கண்ணழகை நான் காண கூடாத கல்யாணம். உடம்பு குணமாயிடுச்சு, அதோட வானம்பாடி ஞாபகமும் வந்துடுச்சு. அதனாலதான் பாட்டு கீட்டு ஆட்டம் ஓட்டம்.
தியாகு, இதெல்லாம் உனக்கு புரியாது. ஒரு அழகான பெண்ணின் முகத்துக்கு அடிமையாகிறதுல இருக்கிற வேதனையும் விளைவும் பெண் முகத்தையே பார்க்காத உனக்கு எப்படி புரியும்?
நேற்று வரைக்கும் அப்படித்தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு
ஆரம்பிச்சாச்சா? கரெக்ட், ஆரம்பிச்சுதான் ஆகணும்.
ஜெகர், நம்ம எஸ்டேட்ல மீனான்னு ஒரு பெண்ணை பார்த்தேன்.
என்னவா?
ஆஹா, என்ன துணிச்சல், என்ன அலட்சியம், என்ன அழகு. அவளை விட ஒரு அழகான பெண் இந்த உலகத்திலேயே கிடையாதுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
தப்பு, தப்பு. என் வானம்பாடி ஒருத்தி இருக்காளே,
உன்னுடைய வானம்பாடி ஆர்டினரி கேள்விடா. என்னுடைய Meena, oh, she's an angel.
Meena ஏஞ்சல. இங்க பாரு, என் வானம்பாடியுடைய கண்ணம் இருக்கு பாரு, கண்ணம். ஐயோ, ஜூலியட் கண்ணம் பாரு.
Nonsense. என்னுடைய மீனா கண்கள் இருக்க, என்னுடைய மீனா கண்கள், அது என்ன சொல்றது, எஸ், கிளியோபட்ரா கண்கள்.
சொல்லு. கிளியோபாட்ரா கண்கள், பூனை கண்கள். கிளியோபாட்ரா பாத்திருக்கியா நீ?
நீ வந்து என்னடா ஜூலியட் பாத்திருக்கியாடா? நீ ஜூலியட் பாத்திருக்கியா?
வானம்பாடினா வானம்பாடி தான் விடு.
மீனான்னா மீனா தான் விடு.
My Vanambadi is great.
My Meena great and great.
Shut up you fool.
You fool. என்னடா சின்ன விஷயத்துக்கு கோச்சுக்கின நீ?
என்ன மன்னிச்சிரு தியாகு, ஏதோ உணர்ச்சியில.
சொல்றேன் சொல்றேன்.
தியாகு, நீ விரும்பின அதே மீனாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டுல விளக்கேற்றி வைக்க வேண்டிய பொறுப்பு என்ன சேர்ந்தது.
சேகர், அந்த பெண்ணை நான் கல்யாணம் செய்துக்கிறதுக்கு உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆஹா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும் தியாகு. இதை விட பெரிய இடமா கிடைக்க போகுது. யார் அந்த மீனா?
வேற யாரும் இல்ல, நம்ம கணக்கு பிள்ளை முத்தையா பிள்ளையுடைய டாக்டர் தான்.
அப்புறம் என்ன,
இல்ல சேகர், நான் சொல்ற பாயிண்ட் வேற. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் மனசை விலைக்கு வாங்க முடியுமா? அந்த பெண்ணு சம்மதிச்சாதானே இந்த கல்யாணம்.
அந்த பொண்ணை சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னுடைய வேலை.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை பார்க்க மிஸ்டர் முத்தையா பிள்ளை வந்திருக்கார்.
அது சேகர், இப்ப நான் சொன்ன பார், அதே முத்தையா பிள்ளை தான் வந்திருக்கார்.
அவர் தான் வந்திருக்காரா? அப்ப என்கிட்ட விட்டுரு, நான் முடிச்சிடறேன் பார். வணக்கம் மிஸ்டர் முத்தியா பிள்ளை, உட்காருங்க.
இவர்தான் டாக்டர் சேகர், நம்ம முதலாளியோட உயிர் நண்பர். வணக்கங்க.
பரவாயில்ல, உட்காருங்க.
முகத்தை பார்த்தாலேயே தெரியுதே முதலாளி கேட்ட நல்ல நண்பர்ன்னு. இத பாருங்க, முதலாளி சமயத்துல வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லாயிட்டா என் குடும்பமே நாசமா போயிடும். அப்படியா?
பாருங்க, நம்ம தியாகம் இருக்காரு, நம்ம போன்ற பல குடும்பங்களுடைய வாழ்க்கையை மலர வச்சிருக்காரு. இப்ப நாம எல்லாம் சேர்ந்து அவருடைய வாழ்க்கையை மலர வைக்கணும் இல்லைங்களா மிஸ்டர் முத்தியா பிள்ளை?
சந்தேகம் என்ன, உயிரை கொடுத்து உதவினாலும் கூட போதாதுங்க.
ஆஹா, உயிரை ஒண்ணும் கொடுக்க வேண்டாங்க. நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த வீட்டுல விளக்கேத்தி வைக்க முடியும். தியாகுடைய மனசுல இன்பத்தை மழையா பொழிய வைக்க முடியும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இதாங்க விஷயம். உங்க மக மீனாவை எங்க தியாகுவுக்கு நீங்க கட்டி கொடுக்கணும்.
என்ன என்ன சொன்னீங்க? என் மகளை முதலாளிக்கு கட்டி கொடுக்கிறதா? என் மீனாவை இந்த வீட்டுக்கு ராணி ஆக்கிறதா?
ஆமாங்க.
சேகர், நான் ஒரு நொந்து போன ஏழை கணக்கு பிள்ளை. என்னோட வீடா விளையாடாதீங்க, கேலி செய்யாதீங்க.
கேளு செய்யலைங்க, உண்மையா தான் சொல்றேன். எங்க தியாகு உங்க மீனாவை விரும்புறாரு. அவர் மீனாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணத்திலேயே அவருக்கு ஆசை ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் உங்ககிட்ட நேர்ல பேச மாட்டாரு. அதுக்காகத்தான் அவர் சார்பில் நானே கேட்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்றதுங்க, எனக்கு ஒண்ணுமே தோணலையே.
முத்தியா பிள்ளை, உங்க மக மீனாவை எங்க தியாகுவுக்கு நீங்க கட்டி கொடுத்தா ஆகணும். என்ன யோசிக்கிறீங்க? சரின்னு சந்தோஷமா சொல்லுங்க.
இதை விட மீனாவுக்கோ எனக்கோ பெரும் பாக்கியம் ஏற்படாதீங்க. முழு மனசோட மீனாவை கட்டி கொடுக்க.
மிஸ்டர் பிள்ளை, நான் இப்போ உங்களுக்கு பண உதவி செய்தேங்கிறதுனாலயோ உங்க முதலாளிங்கிறதுனாலயோ அவசரப்பட்டு உங்க பொண்ணை விற்க வேண்டாம். நான் உங்களுக்கு தான் முதலாளியை தவிர உங்க குடும்பத்துக்கு முதலாளி இல்லை. நீங்க வீட்டுக்கு போய் சம்பந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க.
சரிதாங்க எஜமா.
அந்த முடிவை சீக்கிரமா பண்ணுங்க.
அப்படியே
மேனேஜர் கூட போங்க.
புது மாப்பிள்ள, கல்யாணம் முடிஞ்சு போனா ஐயா அடிக்கடி பார்க்க கூட முடியாது.
ஓ, வாங்க சேகர், வாங்க வாங்க, உட்காருங்க.
பரவாயில்லைங்க, பெரியவங்க நிற்கும் போது.
பரவாயில்லைங்க, நீங்க வந்தா முதலாளி வந்த மாதிரி தான், மாப்பிள்ளையே வந்த மாதிரி தான். உட்காருங்க. அம்மா பார்வதி, மீனா வாங்கம்மா. மீனா எங்கம்மா? மீனாவோட கல்யாணத்தை நிச்சயம் பண்ணி முன்ன நின்னு நடத்த போறவரே வந்திருக்காரு. வாமா மீனா.
மீனா
ஆமாங்க, இதுதான் என் பொண்ணு மீனா. மீனா, உன் கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே இவர் தானம்மா. இவர் இஷ்டத்துக்கு மீறி எதையும் செய்ய மாட்டார் முதலாளி. இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவு சிநேகிதம் அம்மா. என்னங்க புறப்பட்டுட்டீங்க?
இல்ல, எனக்கு ரொம்ப அவசரமான வேலை.
கொஞ்சம் பலாரமாவது சாப்பிட்டுட்டு போங்க.
பரவாயில்லை.
சேகர், அந்த பொண்ணை பாத்தியா? என்ன சேகர், பெண் எப்படி? ஏன் ஒரு மாதிரி இருக்க? அந்த பொண்ணு அழகா இல்லையா?
ஆமா, அழகாத்தான் இருக்கா.
பின்ன ஏன்டா உம்முன்னு இருக்க? அந்த பொண்ணை உனக்கு பிடிக்கலையா என்ன? அந்த பொண்ணு என்ன பணத்துக்காக தான் கல்யாணம் செய்துக்கிறதா நீ நினைக்கிறியா? நான் கேட்டுக்கிட்டே இருக்க, நீ பாட்டு பேசாம இருக்க. சேகர், உண்மையை சொல்லு, அந்த பொண்ணு வேற யாரையாவது காதலிக்கிறாளா? ஏண்டா பேசாம இருக்க? சேகர், அந்த பொண்ணு நம்ம வீட்டுல விளக்கேற்றி வைக்காட்டி பரவாயில்லை, அவ காதலிக்கிறவனே அவளுக்கு கல்யாணம் செய்து வச்சா போகுது.
தியாகு பிளீஸ், கொஞ்ச நேரம் சும்மா இரேன்.
All right.
ஆல் ரைட், எனக்கு புரிஞ்சு போச்சு. கல்யாணமே செய்துக்க வேண்டான்னு இருந்த எனக்கு அந்த ஆசையை உண்டாக்குனதே நீதான். இப்ப உனக்கு அந்த பெண்ணை பிடிக்கல போல இருக்கு. பரவாயில்ல சேகர், ஒண்ணு சொல்றேன் கேளு. உனக்கு பிடிக்காத பெண்ணை இந்த வீட்டுல நான் அனுமதிக்க போறதில்லை. என்ன இப்போ கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டா போகுது. மேனேஜர்,
உனக்கு உயிர் கொடுத்து வாழ்வளித்த உத்தம நண்பனுக்கு நீ காட்டும் நன்றி இதுதானா? தியாகு வீட்டில் விளக்கேற்றி வைக்கப் போகிறேன் என்று சொன்ன நீ தன் வீட்டு விளக்கை நிரந்தரமாக அணைத்துவிடப் போகிறாயா? உன் சுயநலத்துக்காக அவன் என்றும் தனியனாகவே வாழ வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா சேகர்?
நீங்க மிஸ்டர் முத்தையா பிள்ளை வீட்டுக்கு போய் இந்த கல்யாண சம்பந்தமா எந்த விதமான ஏற்பாடு செய்ய வேண்டாம், பொண்ணை எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுங்க.
தியாகு, மேனேஜர், இந்த கல்யாணத்துக்கு உடனே ஏற்பாடு செய்யுங்க.
நோ வேண்டாம்.
போங்க சீக்கிரம்.
என்னடா நீ?
என்ன மன்னிச்சிரு தியாகு, மீனா எல்லா வகையிலுமே உனக்கு பொருத்தமானவதான். என் வானம்பாடி தான் ஒரு பணக்காரனை கல்யாணம் பண்ணிக்க போறான். அந்த குழப்பத்துல
அது யார் அவ்வளவு பெரிய பணக்காரன்?
அவனும் ரொம்ப நல்லவன் தியாகு, வானம்பாடிக்கு பொருத்தமானவன் தான். நாம இதை பத்தி ரொம்ப பேசிக்க வேண்டாம். எனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தின் அதிர்ச்சியில தான் உங்ககிட்ட பொறாமையோடும் ஆத்திரத்தோடும் நடந்துக்கிட்டேன். என்ன மன்னிச்சிரு தியாகு.
சேகர், உன்னுடைய நிலைமை இந்த மாதிரி இருக்கும்போது நான் மட்டும் கல்யாணம் செய்துக்கிறதா? நான் I won't marry.
இல்ல தியாகு, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் என்னுடைய வேதனையை மறக்க முடியும். எனக்காகவாவது இந்த கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணிக்கணும் தியாகு.
புரியாத உணர்ச்சிகளுக்கெல்லாம் அடிமைப்பட்டவன் நான் ஒருத்தன் தான் நினைச்சிருந்தேன். நீ என்னை விட மோசம்.